பூவுலகில் உள்ள சிவபக்தர்கள் அனைவரையும் பாலகிருஷ்ணனாகிய நான் நமஸ்கரிக்கின்றேன். இப்போது மூன்றாம் பாகத்தில் சிவபுராணத்தில் சில வரிகளை பார்ப்போம். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்கின்றார். சிவபெருமானை மரியாதையின்றி அவன் என்று மணிவாசகர் கூறுகின்றாரே என்று சிலர் நினைக்கக்கூடும். ஆனால் உண்மை என்னவென்றால், திருவாசகத்தை மணிவாசகர் பாடலாக கூற அது சிவபெருமானே ஓலைச்சுவடுகளில் எழுதும்போது மணிவாசகர் அவர் என்று சொன்ன இடத்திலெல்லாம் அவன் என்று எழுதி சிவலீலை செய்திருக்கின்றார். அவ்வளவுதான். பின் அவர் எழுதி மாற்றுவதற்கு தனக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று மணிவாசகரும் இருந்துவிட்டார். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, சிவனின் அருள் நமக்கு துளியாவது இருந்தால்தான் நாம் சிவன் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிடுவோம். எவ்வளவு பக்தர்கள் கூடியிருந்தாலும் அதில் நாமும் ஒருவராக வரிசையில் நின்று அவனை வணங்கும் பாக்கியம் கிட்டும். சிவனது அருள் இல்லை என்றால் சிவனை வணங்குவது, அவரது பாடல்களை பாராயணம் செய்வது, கோவிலுக்கு சென்று வணங்க முடியவில்லை என்றால் வீட்டிலேயே 63 நாயன்மார்களில் பலர் பல பல பாடல்களை எழுதியிருக்கின்றார்கள். அந்த பாடல்களில் ஒரு சிலவற்றையாவது பாராயணம் செய்வது என்று எந்த எண்ணமும் வராமல் ஆடல் பாடல் கூத்து என்று எங்கு நடக்கின்றதோ அங்கு 1000 2000 என்று ரூபாயை கொடுத்து டிக்கெட் வாங்கி நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பார்கள். அதே அவன் அருள் கிடைக்கப்பெற்றால், அதாவது சிவனின் அருள் கிடைக்கப்பெற்றால் மணிவாசகர் இவருக்கு மட்டும் எப்படி கிடைத்தது என்று நீங்கள் கேட்கலாம். பல பிறவிகளில் நல்வினைகள் அதிகமாக செய்து தீவினை குறைவாக செய்யும் போது சிவனது அருள் மணிவாசகருக்கு கிட்டியது. ஆகவே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்கின்றார். சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான் என்கின்றார். அவர் தம் சிந்தையில் மகிழ்ச்சி பொங்கியிருப்பதால் அதன் விளைவாக தமது முற்பிறவிகளில் எவ்வாறெல்லாம் பிறந்தோம் என்று சொன்னால் மக்கள் திருந்தி இந்த ஜென்மத்திலேயே நல்வினைகள் மட்டும் செய்து மோட்சமடைய வேண்டும் என்று மணிவாசகரின் விருப்பம். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். கண்ணுதலான் என்றால் நெற்றிக்கண்ணை உடையவர் சிவபெருமான். அவர் தனது கருணையை என்னிடத்தில் காட்ட எண்ணி விண்ணிற்கும் மண்ணிற்கும் எட்டாத ஒளி மிகுந்தவர் என்றால் நீர், காற்று, நெருப்பு என்ற மற்ற மூன்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர் என் முன்னே தோன்றிய பிறகு உங்களை புகழ்ந்து பேச எனக்கு என்ன தகுதி இருக்கின்றது? உங்களுக்கு எல்லை என்பதே கிடையாது. ஆனால் நானோ பொல்லா வினையேன், பல பிறவிகளில் பல பாவங்களை செய்தவன் என்கின்றார். பிறகு புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் எல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெழுத்தேன் என்கின்றார் பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். புல்லாக ஒரு பிறவியும் பூண்டாக ஒரு பிறவியும் புழுவாகவும் மரமாகவும் பல பல மிருகங்களாகவும் பிறந்து பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லாகவும் என்று சொல்லி கல்லாக ஒரு பிறவி எடுத்திருக்கின்றார். அக்காலத்தில் முனிவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள். மனிதன் தவறு செய்தால் நீ கல்லாக போவாய் என்று சபித்து விடுவார்கள். அவ்வளவு ஏன், புராணத்தில் அகல்யை தன் மனைவியாக இருந்தும் அவர் இந்திரனோடு இருந்த காரணத்தினால் நீ கல்லாகப் போவாய் என்று கௌதம முனிவர் சாபம் கொடுத்து விட்டார். உடனே அகல்யை, உங்கள் உருவில் இந்திரன் வந்ததால் எனக்கு அடையாளம் தெரியவில்லை, அது நீங்கள்தான் என்று ஏமாந்து விட்டேன் என்று சொல்லி கதற, பின் மகாவிஷ்ணு ராமாவதாரம் எடுத்து இங்கே வரும்போது அவரின் கால்பட்டு மீண்டும் பெண்ணாக மாறுவாய் என்று கூறுகின்றார். பின் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய், வல்லசுரர் யார்? இரண்யகசிபு, ராவணன், மகாபலி, கம்சன் போன்றவர்களெல்லாம். பின் முனிவராய் தேவராய் இருந்து சில காலம் தேவலோகத்திலே கழித்து பின் மீண்டும் பூ உலகில் பிறந்திருக்கின்றார். தேவாதி தேவர்களாக இருந்தாலும் அவர்கள் காலம் முடிந்த பிறகு பூ உலகுக்கு வர வேண்டியதுதான். அப்படித்தான் மணிவாசகரும் பூ உலகில் பிறந்து நல்வினைகள் பல செய்து வந்ததால் சிவனின் அருள் அவருக்கு கிட்டியது. செல்லா நின்ற இத்தாவர ஜங்கமத்துள் என்றால் வீடு, நிலம் போன்றவையெல்லாம் அசையா சொத்துக்கள் நமக்கு தெரியும். மாடு, குதிரை, ஒட்டகம், மேஜை, நாற்காலி போன்றவை அசையும் சொத்துக்கள்.
அதற்கு ஜங்கமம் என்று பெயர். வடமொழியிலே ஜங்கமம் என்று பெயர். அது தமிழிலே சங்கமம் என்று மருவி வந்திருக்கின்றது. பின் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான் என்கின்றார். பிறவி மீதே ஒரு வெறுப்பு ஏற்பட்டு இருந்த தருணத்தில் சிவன் அவருக்கு குருவாக வந்தமைந்தார். அது மட்டுமல்ல, 32வது வரியில் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் என்பர் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு விட்டேன் என்கின்றார். அந்த 32வது வரியில் சொன்ன காரணத்தினாலோ என்னவோ 32வது வயதில் சிவனோடு இணைந்து விட்டார். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே, என் உள்ளத்தில் ஓங்கார நாதமுடன் நாதனாக நின்ற மெய்யா மெய்ப்பொருளே, விமலா குற்றமற்றவனே, விடைப்பாகா எருதை வாகனமாக கொண்டவனே, வேதங்கள் உங்களை ஓஹோ என்று புகழ்கின்றன. குறிப்பாக ருத்ரத்தில் 8வது அனுவாகத்தில் பஞ்சாட்சர மந்திரமாக நடுநாயகமாக நிற்கின்றார். நம சோமாய ச ருத்ராய ச நம தாம்ராய ச அருணாய ச நம சங்காய ச பதுபதயே ச நம உக்ராய ச பீமாய ச நமோ அக்ரே வதாய ச தூரே வதாய ச நமோ அந்தரே ச அநீஜே ச நமோ விருட்சேப்யோ ஹரிகேதேப்யோ நமஸ்தாராய ச நம சம்பவே ச மயோபவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச என்று வேத வித்தகர்கள் கூறுவார்கள். இப்படி பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லியும் அவர்களின் கண்களுக்கு தென்பட மாட்டாய். ஆனால் அவர்களுக்கு அந்த இடத்திற்கு வந்து அருள் புரிவாய். வெய்யாய் தனியாய் இயமான நாமமிலா. வெய்யாய் என்றால் வெப்பமாக இருப்பவனே, தனியாய் என்றால் குளிர்ச்சியாக இருப்பவனே, இயமான என்றால் எஜமானன். ஆம் விமலா, ஆம், குற்றமற்றவன். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி நான் எது எதெல்லாம் உண்மை என்று நம்பி ஏமாந்திருந்தேனோ அவை அனைத்தும் பொய்கள் என்று புரிய வைத்து அருள் புரிந்தாய். மெய்ஞானமாக மீள்கின்ற மெய்ச்சுடரே என்கின்றார். உண்மையான நிரந்தரமான ஞானம் எது என்று எனக்கு உணர வைத்த மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எனக்கு எந்த ஞானமும் இல்லாமல் இருந்தேன், அவை அனைத்தும் விளங்கும்படி செய்து அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, அறியாமையை நீங்கச் செய்கின்ற நல்ல அறிவாக இருப்பவனே. நல்லறிவு என்றால் நல்லது செய்வது, தீய அறிவு என்றால் நான் சொல்ல தேவையில்லை, அனைவருக்கும் புரிந்திருக்கும். ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அழுதருவாய் போக்குவாய் என்னை புகுப்பால் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்று சொன்னால் இந்த இடத்தில் சிலருக்கு சந்தேகம் எழும். ஆக்கல் என்றால் படைத்தல், உருவாக்குதல் என்று பொருள். ஆக்கல் தொழிலை செய்வது பிரம்மா, காத்தல் அதாவது காக்கின்ற தொழிலை செய்வது மகாவிஷ்ணு, அழிக்கும் தொழிலை ருத்ரன் செய்கின்றார். உண்மையில் சிவபெருமான் தான் 5 தொழில்களையும் செய்து வருகின்றார். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற 5 தொழில்களை செய்து வருகிற காரணத்தால் மறைத்தல் என்றால் அது யாருக்குமே தெரியாது, மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் கூட தெரியாது. அழித்தல் வேலை முடிந்த பிறகு அருளல் என்றால் யாருக்கு அருள் புரிகின்றார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நல்வினைகளை அதிகமாக செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். போக்குவாய் என்னை புகுவிப்பார் நின் தொழும்பில். சிவபெருமான் அவர் தொண்டு செய்கின்ற இடத்திற்கு மணிவாசகரையும் அழைத்துச் செல்வார். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. நாற்றம் என்றால் வாசனை, நேரியாய் என்றால் போன்றவனே. பூவின் வாசனை பூவில் ஒளிந்திருப்பது போன்று இருக்கின்றார். சேயாய் தொலைவில் இருப்பவன். சிவன் மீது பற்று இல்லாதவர்களுக்கு மிக தொலைவில் இருப்பாய். நனியானே என்றால் அருகில் இருப்பவர். மாற்றம் மனங்கைய நின்ற மறையோனே. மாற்றம் என்றால் சொல், மறையோன் என்றால் வேதப்பொருள்கள் இருப்பவன், நம் கண்களுக்கு தெரியாமல் மறைந்தும் இருப்பவன். கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்த அடியார் சிந்தையுள் தேனூர் நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். கறந்த பாலில் கரும்புச்சாறும் சேர்ந்து அதில் நெய்யும் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி சிறந்த அடியார்களின் மூளையிலே தேன் ஊறி இருப்பதை போன்று இருப்பவரே என்கின்றார். அதோடு நில்லாமல் பிறந்த பிறப்பை அறுத்து முக்திக்கு வழிவகுக்கும் எங்கள் பெருமான் என்கின்றார். அடுத்து 49வது வரியில் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. 5 நிறங்களை கொட்டவனே என்றால் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். விண்ணோர்கள் ஏத்த தேவர்கள் உன்னை துதிக்க மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை.
பல பாவங்களை செய்த என்னை அவர்களுக்கும் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தும் ஆனால் என் முன்னே தோன்றினாய். மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழடுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாய் கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லா சிறியேற்க நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கண்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிச் சிறந்த தயான தத்துவனே. கொடிய வினையில் சிக்கிக் கொண்டிருக்கும் என்னை மறைத்து மாயாக இருளை செய்யத் தகுந்தது செய்யத்தகாதது என்னும் இரு பிரிவுகளையும் காட்டி புழுக்கள் நிறைந்த உடலை தோலால் போர்த்தி கெட்டுப்போவதாகவும் அழுக்கினை உடையதாகவும் உள்ள திசுக்கள் நிறைந்த மலத்தினை 9 வாயில்களாலான ஒன்றின் வழியாக வெளியேற்றி இந்த வீடான உடலை வைத்துக்கொண்டு மயங்கி நிற்க மெய் வாய் கண் மூக்கு செவி என்ற 5 புலன்களும் எனக்கு தீமையை செய்ய விலங்கு மனத்தை உடைய என்னை மாசில்லாத உன்னிடம் கலந்து நிற்கின்ற நல்ல தன்மை இல்லாத சிறுமை உடையவனாக எனக்கும் அருள் செய்து இந்த உலகில் உணரத்தக்க வண்ணம் கருணையாய் வந்து உன்னுடைய நீண்டு அழகிய கழலணிந்த திருவடிகளைக் காட்டி நாயை விட கேவலமாக இருந்த என்னை ஒரு பெற்ற தாய் நான் எந்த ஒருவனுக்கு பிள்ளைக்கு நல்லது செய்வாரோ அதை விட பெற்ற தாயை விட அதிகமாக எனக்கு நன்மையை செய்து இத்தாயை விட அதிகமாக ஒருபடி மேலே போய் என்னிடத்தில் அன்பு காட்டிய தத்துவ பொருளே என்கின்றார். மீதமுள்ள வரிகளை அடுத்த பாகத்தில் பார்ப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.